காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் பதினான்கு, பாகம் ஒன்று. பிறகு ராமரும் லக்ஷ்மணனும் ஆதாரமான மரத்தை வெட்டுதலினால் நிராதாரமான நிலையையடைந்த இரு கொடிகள் போல கணவரான தசரதரின் மரணத்தினால் வருந்தத்தக்க வேறு வைதவ்ய நிலையை அடைந்திருக்கின்ற தங்கள் தாய்மார்களை அயோத்திக்கு வெளியிலுள்ள உத்தியான வனத்தில் ஒரே சமயத்தில் பார்த்தார்கள். முறையே நமஸ்கரித்தவர்களும் சத்ருக்களை கொன்றவர்களும் பராக்கிரமத்தினால் விளங்குபவர்களுமான அந்த ராம லக்ஷ்மணர் இருவரும் அவ்விரு தாய்மார்களாலும் கண்ணீர் மறைத்தலால் நன்றாக பார்க்கப்படவில்லை. புத்திரர்களின் ஸ்பர்சத்தால் உண்டாகும் சுகானுபவத்தால் அறியப்பட்டார்கள். ராம லக்ஷ்மணர்கள் காடு சென்றது முதல் அவர்களது தாய்மார்கள் சோக கண்ணீர் வடித்து வந்தனர். இப்பொழுது தம் மக்களை கண்டவுடன் ஆனந்த பாஷ்பம் பெருக்கினர். பின் வந்த குளிர்ந்த ஆனந்த பாஷ்பம் தனக்கு முன்பாக வந்த உஷ்ணமான சோக பாஷ்பத்துடன் கலந்து அதையும் குளிர்வித்தது. கௌசல்யையும் சுமித்ரையும் ராம லக்ஷ்மணர்களின் சரீரத்தில் உள்ள விரணங்களை அவை உலர்ந்தனவாயினும் உலராதவைகளை தொடுவது போல் நினைத்து மிக இரக்கத்துடன் தடவி கொடுத்தனர். க்ஷத்ரிய பெண்கள் எல்லோருமே தன் மகன் வீரனாக இருக்க வேண்டும் என்றும் தாம் வீர மாதா என்று புகழ் பெற வேண்டும் என்றும் விரும்புவர். ஆனால் ராம லக்ஷ்மணர்களின் சரீரத்தில் அசுரர்களின் ஆயுதத்தினால் உண்டாக்கப்பட்ட காயங்களின் தழும்புகளை கண்ட பொழுது தாய்மார்கள் தங்களுக்கு வீரமாதா என்ற பட்டத்தை தர விரும்பி தம் மக்கள் இவ்வளவு கஷ்டங்கள் பட்டனரே என எண்ணி வீரமாதா என்ற பெயரையே அருவருத்தனர். தாங்கள் பட்டம் பெறுவதைக் காட்டிலும் தம் மக்கள் துன்பம் அடையாமல் இருப்பதே நலமென அவர்கள் நினைத்தனர். கணவரது தேகத்திற்கும் மனத்திற்கும் பல வகையான துன்பம் தந்தவள், மகா பாக்யங்களுக்கான சுபலட்சணம் ஏதும் இல்லாதவள் நான் என்று கூறிக்கொண்டு தனது மாமியார் இருவரையும் ஒத்த மரியாதையுடன் வணங்கினாள் சீதை. குழந்தாய், எழுந்திரு. உனது சுபமான நடத்தையினாலேதான் உன் கணவன் பெரும் கஷ்டங்களைக் கடந்து தம்பியுடன் நலமாக வந்திருக்கின்றான் என அவ்விரு தாய்மார்களும் பிரியமானதும் உண்மையானதுமான வார்த்தையை கூறி சீதையை ஆசிர்வதித்துக் கொண்டாடினர். ராமர் தமது தாய்மார்களின் பாதங்களில் பணிந்த பொழுது அவரது சிரசில் அவர்களது கண்களினின்றும் ஆனந்த பாஷ்பம் வீழ்ந்தது. அதுவே பட்டாபிஷேகத்தின் தொடக்கமாக அமைந்தது. பின் மந்திரிகள் பல புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து பொற்குடங்களில் கொண்டு வரப்பட்ட ஜலத்தால் ராமருக்கு மகுடாபிஷேகம் செய்வித்தனர்.
ராட்சச சிரேஷ்டர்களாலும் வானர சிரேஷ்டர்களாலும் நதிகளுக்கு சமுத்திரங்களுக்கும் பெரிய தடாகங்களுக்கும் சென்று கொண்டு வரப்பட்ட ஜலங்கள் ஜெயசீலரான அந்த ஸ்ரீராமருடைய சிரசில் விந்திய பர்வதத்தின் சிகரத்தில் மேகத்திலிருந்து உண்டான ஜலங்கள் விழுவது போல் விழுந்தன. எந்த ஸ்ரீராமர் தவம் செய்பவர்களுக்குரிய வேஷத்தை தரித்ததனாலும் மிகவும் பார்க்கத்தக்க அழகுடையவராகவே இருந்தாரோ அப்படிப்பட்ட அவருக்கு உண்டான சக்கரவர்த்திக்குரிய அலங்காரத்தை செய்வதால் உண்டான சோபையானது கூறியது கூறல் என்னும் குற்றம் உடையதாக வர்ணிக்க முடியாததாக இருந்தது. சேனையுடன் கூடிய ராமர் வாத்திய கோஷத்தினால் சந்தோஷம் அடைவிக்கப்பட்ட நகர ஜனங்கள் உடையவராய் இருந்து கொண்டு மந்திரிகள், ராட்சசர்கள், வானரர்கள் இவர்களுடன் மாளிகைகளிலிருந்து எழுந்த பொறி மாரியையுடையதும் தோரணங்கள் கட்டப்பட்டதுமான தம் குலத்தின் ராஜதானியான அயோத்தியில் பிரவேசித்தார். தன் தம்பியான சத்ருக்னனுடன் லக்ஷ்மணன் மெதுவாக சாமரம் வீசினான். பரதன் அரசர்க்குரிய வெண்குடை பிடித்தான். ரதத்தில் வீரர்களான மூன்று சகோதரர்கள் இடையிலே இருந்த ராமர் சாமம், தானம், பேதம், தண்டம் என்ற நான்கு உபாயங்களின் தொகுதி போல் காணப்பட்டார். காற்றின் வேகத்தால் பிரிக்கப்பட்ட மாளிகைகளில் உண்டான காரகில் கட்டையின் புகை கூட்டமானது காட்டிலிருந்து திரும்பிய ஸ்ரீராமராலேயே அவிழ்த்து விடப்பட்ட அவ்வயோத்தியா நகரம் என்னும் ஸ்திரீயின் பின்னலை போல் விளங்கியது. வீடுகளினின்றும் ஜன்னல் வழியே வந்த புகை தொகுதி காற்றினால் பலவாக பிரிக்கப்பட்டது. மாமியார்களினால் செய்யப்பட்ட அழகிய அலங்காரத்தை உடையவளும் பல்லக்கில் அமர்ந்திருப்பவளுமான சீதா தேவியை அயோத்தியா நகர ஸ்திரீகள் மாளிகைகளின் ஜன்னல்கள் மூலம் காணத் தகுந்த குவித்தலை உடைய அஞ்சலிகளால் வணங்கினார்கள். பிரகாசிக்கின்ற காந்தி சமூகத்தை உடையதும் அனசூயையினால் கொடுக்கப்பட்டதும் ஸ்திரமாக இருப்பதுமான வாசனை திரவியத்தை சந்தனத்தை தரித்து கொண்டிருக்கும் அந்த சீதை தன் கணவரால் தம் நகரத்தின் பொருட்டு பரிசுத்தமானவள் என்று காண்பிக்கப்பட்டவளாக மறுபடியும் அக்னியில் பிரவேசித்தவள் போல் ஜுவலிப்புடன் விளங்கினாள். நட்பிற்கு நிதி போன்ற ராமர் தமது நண்பர்களான சுக்ரீவன், விபீஷணன் முதலியோர் தங்கி இருப்பதற்காக தேவையான பொருட்கள் எல்லாம் நிறைந்துள்ள மாளிகைகளை கொடுத்த பின் படத்தில் மாத்திரமே காணும்படியான நிலையை அடைந்துள்ள தந்தையின் அரண்மனையில் சோக மிகுதியால் கண்ணீர் விட்டுக்கொண்டே புகுந்தார். அவ்வரண்மனையில் தசரதரை பூஜிப்பதற்கான பொருட்கள் சித்தம் செய்யப்பட்டிருந்தன. அங்கு கை கூப்பியவராக இருந்து கொண்டு ராமர், தாயே, எங்களுடைய பிதா ஸ்வர்க்கத்தை பலனாக உடைய உண்மையிலிருந்து நழுவவில்லை.
என்று யாதொரு விஷயம் இருக்கின்றதோ அவ்வாறு நழுவாமல் இருத்தல் என்பது ஆலோசிக்கப்பட்டதாக இருந்து கொண்டு உன்னுடைய நற்காரியமாக இருந்தது என்று சொல்லி பரதனின் தாயான கைகேயினது வெட்கத்தை போக்கினார். தந்தை தசரதர் ஸ்வர்க்கம் இழக்காதபடி அவரை சத்தியவாதியாகச் செய்தது நீர் அல்லவா? தாங்கள் செய்த காரியம் யோசித்துப் பார்க்கும் பொழுது நற்காரியமாகவே உள்ளது. நீங்கள் தசரதற்கு உதவியே செய்தீர்கள் என்று கூறி கைகேயினது லஜ்ஜையை போக்கினார் ஸ்ரீராமர். விபீஷணனும் தெய்வாம்சமுள்ள சுக்ரீவன் முதலியவர்களும் விரும்பிய பொருட்களை இச்சை மாத்திரத்தினாலே பெறும் ஆற்றல் பெற்றவர்கள். முயன்றுதான் பெற வேண்டும் என்பதில்லை. ஸ்ரீராமர் முயன்று பெறப்பட்ட பல வகை பொருட்களைக் கொண்டு அவர்களுக்கு உபசாரங்களை செய்தார். நினைத்த மாத்திரத்தில் வேண்டிய வஸ்துக்களை பெற திறமை வாய்ந்த விபீஷணாதியரும் கூட ராமர் செய்த உபசாரத்தைக் கண்டபொழுது பேராச்சரியம் அடைந்தனர். ஏனெனில் அவர்கள் மனத்தினாலும் நினைக்க முடியாத அளவில் சிறந்து இருந்தன ராமர் செய்த உபசாரங்களும் அவர் பெற்ற திவ்ய பொருட்களும். ராமர் தம்மை கௌரவிப்பதற்காக வந்த மகரிஷிகள் எல்லோரையும் தக்கவாறு கௌரவித்தார். பிறகு ராவணனது பிறப்பு முதலான வரலாற்றை அம்முனிவர்கள் கூற கேட்டார். அதாவது எப்பேற்பட்ட பராக்கிரமசாலியான அந்த ராவணனை ஸ்ரீராமர் வதம் செய்தார் என்று கூறுவதால் ராவணனது வரலாறு ராமருக்கு கௌரவம் அளிப்பதாக இருந்தது. முனிவர்கள் எல்லோரும் சென்றபின் ராமர் விபீஷணன் முதலிய எல்லோருக்கும் தக்க சம்மானங்களை சீதையை கொண்டே அளிக்கச் செய்து அவர்கள் தத்தம் இடம் செல்ல அனுமதி கொடுத்தார். விபீஷணாதியர் அயோத்தியில் பதினைந்து நாட்கள் தங்கியிருந்தனராயினும் ஆனந்தத்தின் மிகுதியால் நாட்கள் சென்றதையும் அவர்கள் உணரவில்லை. அவ்வளவு இன்பமாக அவர்கள் அயோத்தியில் வசித்தனர். சுக்ரீவாதியர்கள் இரண்டு மாதங்கள் அயோத்தியில் இருந்ததாக வால்மீகி ராமாயணம் கூறும். ராவணனை கொன்றபின் ஸ்ரீராமர் வெற்றி காரணமாக தமக்குரிய பொருளான புஷ்பக விமானத்தை தாம் நினைத்த மாத்திரத்தில் தம்மிடம் வந்து சேரும்படி நியமித்த பின் அதற்கு உரியவனான குபேரனிடமே திருப்பி அனுப்பினார். ராமர் இவ்வாறு பிதாவின் உத்தரவினால் வனவாசத்தை முடித்து ராஜ்யம் அடைந்தவராக தம்பிகளிடத்தில் எவ்வாறு சமமான எண்ணம் உடையவராக இருந்தாரோ அவ்வாறே தர்மம், அர்த்தம், காமம் இவைகளில் சமமான மனநிலையை அடைந்திருந்தார். தேவர்களது சேனைகளின் தலைவரான சுப்பிரமணிய சுவாமி முகங்களினாலே நன்கு பானம் செய்யப்பட்ட பாலையுடைய கிருத்திகை தேவிகளிடம் சமமான அன்புடன் இருந்தது போல் அவர் உண்மையிலே அன்புடையவராக இருந்ததால் எல்லா தாய்மார்களிடத்திலும் ஒரே பக்தியுடையவராக இருந்தார்.
ஜனங்கள் ஆசையற்ற அந்த ஸ்ரீராமரால் செல்வம் உடையவர்களாக இருந்தார்கள். இடையூறுகளிலிருந்து உண்டான பயத்தை அழிக்கின்ற அந்த ஸ்ரீராமரால் யாகாதி காரியங்களை உடையவர்களாக இருந்தார்கள். படிப்பிக்கின்ற நற்குணங்களை விருத்தி செய்கின்ற ஸ்ரீராமரால் பிதாவை உடையவர்களாக இருந்தார்கள். துக்கத்தை போக்குகின்ற ஸ்ரீராமராலேயே புத்திரனை உடையவர்களாகவும் இருந்தார்கள். அதாவது ஸ்ரீராம ராஜ்யத்தில் அனைத்து மக்களும் சர்வ சுபிக்ஷங்களும் சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷத்துடன் சுபிக்ஷமாக வாழ்ந்தார்கள். அந்த ஸ்ரீராமர் தகுந்த காலத்தில் நகர ஜனங்களின் காரியங்களை கவனித்த பின் ராமரை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையுடையவளும் அந்த சீதையினுடையதான அழகிய சரீரத்தை எடுத்துக்கொண்டு இருக்கின்றவளுமான லக்ஷ்மியால் உபசரிக்கப்படுவது போல் ஜனகருடைய பெண்ணான சீதையினால் உபசரிக்கப்படுபவராக இருந்து கொண்டு சுகித்தார். ராமரும் சீதையும் அவர்களது வனவாச வாழ்க்கையை சித்திரித்துள்ள மாளிகையில் வசித்துக் கொண்டு விரும்பிய வகையில் சுகங்களை அனுபவித்து வந்தனர். மாளிகையில் வரைந்துள்ள சித்திரங்கள் வனவாசத்தில் அவர்கள் ஒருவரை ஒருவர் பிரிந்து பட்ட கஷ்டங்களை நினைவூட்டினவாயினும் கஷ்டங்களின் நினைவு அவர்களுக்கு மன வருத்தம் அளிக்கவில்லை. இப்பொழுது நுகருகின்ற இன்பம் இன்பமாக இருப்பதற்கு அக்கஷ்டங்களே காரணமாக இருந்தனவாதலால் அவைகள் அவர்களுக்கு மகிழ்ச்சியையே விளைவித்தன. பிறகு சீதை மிக அழகிய பளபளப்பான கண்களை உடையதும் நாணலைப் போல் வெண்மையானதும் வார்த்தையின்றியே கர்ப்பத்தை தெரிவிப்பதுமான முகத்தினாலே கணவரான ஸ்ரீராமருக்கு ஆனந்தத்தை கொடுப்பவளாக இருந்தாள். கர்ப்பவதிகளுக்குரிய உடல் மெலிவைக் கண்டு ஸ்ரீராமர் ஒரு சமயம் தனிமையில் சீதையை தம் அருகில் அமரச் செய்து கருவுற்றவர்கள் ஏதேனும் ஒரு பொருளில் ஆசை கொள்வது இயல்பாதலால் சீதையின் விருப்பத்தை கேட்டார். சீதை கங்கையின் கரையிலுள்ள தபோவனங்களுக்கு மறுபடியும் செல்ல விரும்பினாள். தபோவனங்களிலே ரிஷிகள் தருகின்ற நீவார தானியங்களை உண்கின்ற அன்னப் பறவைகள் இருந்து அழகு செய்தன. நட்பினாலே இணைந்துள்ள தாபதப் பெண்கள் ஆங்கே இருந்தனர். காண்பதற்கு இனிய தர்ப்பங்களும் இருந்தன. ராமர் சீதையின் பொருட்டு அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதாக வாக்களித்து வேலைக்காரர்கள் பின் தொடரப்பட்டவராக இருந்து கொண்டு சந்தோஷம் அடைந்திருக்கின்ற அயோத்தியா நகரத்தை பார்க்க விரும்பியவராய் ஆகாயத்தை அளாவிய மாளிகையின் மேல் மாடியில் ஏறினார். ராமர் பொருள் நிறைந்த கடைகளை உடைய ராஜ வீதியையும் படகுகள் செல்லுகின்ற சரயு நதியையும் உல்லாச புருஷர்களும் ஸ்திரீகளும் அமர்ந்துள்ள உத்தியான வனங்களையும் கண்டு மக்களுடைய சுகமே அரசரது சுகமாகையால் மனம் மகிழ்ந்தார். பேசுபவர்களில் முதல்வரும் பரிசுத்தமான நடத்தை உடையவரும் ஆதிசேஷன் போன்ற பெரும் புஜங்களை உடையவரும் பெரிய சத்ருக்களை ஜெயித்தவருமான அந்த ஸ்ரீராமர் தம்முடைய நடத்தையை குறித்து பத்ரன் எனும் வேவுகாரனிடத்தில் ஜனங்கள் பேசிக்கொள்வதை கேட்டார்.
நிர்பந்தத்துடன் கேட்கப்பட்ட அவன், அரசே, ராட்சசனுடைய கிருஹத்தில் வசித்த சீதையை ஏற்றுக் கொண்டதைத் தவிர மற்ற விஷயங்களில் உம்முடையதான எல்லாச் செய்கையையும் நகர ஜனங்கள் புகழ்கிறார்கள் என்று சொன்னான். இவ்வாறு மனைவியின் நிந்தையினால் மிகப் பெரியதான அபகீர்த்தியால் தாக்கப்பட்டதான ராமருடைய மனம் காய்ச்சப்பட்டதும் சம்மட்டியால் அடிக்கப்பட்டதுமான இரும்பு போல் உடைந்தது. என்னை பற்றிய அவதூறான வார்த்தையை அலட்சியம் செய்வேனா அல்லது குற்றமற்ற மனைவியை விடுவேனா என்று இரண்டில் ஒரு விஷயத்தை அங்கீகரிப்பதில் தைரியமின்மையால் அவர் ஊஞ்சல் போல் சஞ்சலமான எண்ணமுடையவராக இருந்தார். சீதையை விடுதலன்றி பிற உபாயங்களால் அபவாதம் நீங்காது என்பதை நிச்சயித்து ராமர் சீதையை தியாகம் செய்து தமது அபகீர்த்தியை போக்கிக் கொள்ள விரும்பினார். ஏனெனில் மானமுடையவர் தமது உடலைக் காட்டிலும் மேலானதாக மானத்தைக் கருதுவர். உடலை விட்டும் மானத்தை காத்து கொள்வர். எனவே மானத்திற்காக சுக சாதனமான மனைவி முதலிய பொருட்களையும் துறப்பர் என்பது கூற வேண்டுவது அன்று. முகப்பொலிவிழந்து நின்ற ராமர் தம் தம்பிகளை வரவழைத்து அவர்களிடம் தமது அவதூற்றைக் கூறினார். தம்பிகளும் தமையனாரது முகத்திலுள்ள மாறுபாட்டைக் கண்டு சந்தோஷமற்று இருந்தனர். சர்வத்தையும் தூயதாக்குகின்ற சூரியனிடம் தோன்றியதாய் மனு இக்ஷ்வாகு முதலான ராஜ ரிஷிகளினால் விருத்தி செய்யப்பட்டு நன்னடக்கையால் எப்பொழுதுமே சுத்தமாயிருப்பது நமது குலம். மேகத்தினின்றும் வரும் காற்றினால் கண்ணாடி மாசு உறுவது போல் என்னால் இக்குலத்திற்கு எத்தகைய மாசு வந்தது பாருங்கள். எண்ணெய் துளி தண்ணீரில் பரவுவது போல் இவ்வபகீர்த்தி ஜனங்களிடையில் வெகு வேகமாக பரவுகின்றது. இதுவே என்னை பற்றிய முதல் அபவாதம் ஆகும். காட்டிலே சுதந்திரமாக திரிந்து கொண்டிருந்த ஒரு யானை தன்னை கட்டுப்படுத்துகின்ற தூணை சகிக்காதது போல் நானும் இவ்வபவாதத்தை பொறுக்க மாட்டேன். ஆதலால் அந்நிந்தையை போக்குவதற்காக எனக்கு புத்திரன் பிறப்பு சமீபத்தில் இருக்கும் பொழுதும் அதை நினையாது தசரதரது ஆணையால் முன்பு பூமியை தியாகம் செய்தது போல் இப்பொழுது சீதையை விட்டுவிடப் போகின்றேன். இந்த சீதையை தோஷமற்றவள் என்றும் அறிகின்றேன். ஆனால் ஜன நிந்தையானது பலமானதாக என்னால் எண்ணப்படுகின்றது. ஏனெனில் ஜனங்களினாலே பூமியின் பிரதிபிம்பமானது பரிசுத்தனான சந்திரனுடைய களங்கமாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. சந்திரன் ஒளிமிக்கவன் என்று அறிந்தும் ஜனங்கள் அவன் களங்கமுடையவனாக கூறவில்லையா? அதுபோல் சீதையின் தூய்மை அறியாது தூற்றுகின்றனர் ஜனங்கள். இவ்வளவு எளிதிலே சீதையை தியாகம் செய்ய நிச்சயிப்பதாயின் ராவணனை கொல்வதற்காக மேற்கொண்ட முயற்சியெல்லாம் வீணன்றோ எனின் அன்று. பகை முடிப்பதற்காக நான் ராவணனை கொன்றேன். பழிவாங்குதல் க்ஷத்திரிய தர்மமல்லவா? தன்னை மிதித்தவனை பாம்பு கடிக்கின்றதே, அவனது இரத்தத்தை குடிக்க விருப்பத்தினால் அல்லவே? அதுபோல் சீதையை அடைந்து இன்புற வேண்டும் என்பதற்காக அல்ல ராவணனை கொன்றது, பின் அவனை தண்டித்தற் பொருட்டே.
ஆகையால் எடுக்கப்பட்ட அபகீர்த்தி என்னும் பாணத்தை உடைய உயிரை என்னால் நான் வெகுகாலம் தரிப்பதன் பொருட்டு உங்களுக்கு ஆசை இருக்குமாயின் என்னுடைய இத்தீர்மானம் தயையினால் மிருதுவான மனத்தையுடைய உங்களாலே தடுக்கப்படக்கூடாது. இவ்வாறு பேசியவரும் சீதையின் விஷயத்தில் மிகக் கொடிய பிடிவாதம் உடையவருமான அரசரை அச்சகோதரர்களில் ஒருவனும் தடுப்பதற்கோ அனுமதிப்பதற்கோ சக்தி உள்ளவர்களாக இல்லை. லக்ஷ்மணனும் பரத சத்ருக்னர்களும் சீதையை காட்டினில் விட்டனரா, ராமரின் கோரிக்கையை ஏற்றனரா என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.